அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மாசி மாத பௌர்ணமி நாளன்று வாராகி அம்மாவுக்கு எளிமையான வழிபாடும் மாசி மகத்தின் சிறப்புகள் பற்றியும் மற்றும் புனித நீராடல் எளிமையான முறையில் நம் இல்லத்தில் எவ்வாறு செய்வது பற்றியும் இந்த பதிவுல நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். இது ஒரு முக்கியமான பதிவு, தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் இதனுடைய முழு தகவலையும் உங்களால அறிய முடியும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அனைத்து மாதத்திலும் வரும் பௌர்ணமி தினம் எப்படி சிறப்புடையதாக கொண்டாடப்படுகிறதோ அதே போல இந்த மாசி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமியும் மிகவும் சிறப்புடையது. ஏன் இந்த மாசி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி சிறப்புடையது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பௌர்ணமியோடு சேர்த்து மக நட்சத்திரமும் சேர்ந்து வரும். இந்த மாசி மாத பௌர்ணமியும் மக நட்சத்திரம் இணையும் இந்த நாளை மாசி மக திருவிழாவே ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாசி மாதத்தை நாம் கடலாடும் மாதமாகவும் தீர்த்தமாடும் மாதமாகவும் விளங்குகிறது. இந்த மாசி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமிக்கு நம் வாராகி அம்மாவுக்கு எப்படி வழிபாடு செய்வது அப்படின்றது இப்ப பார்க்க போறோம். வாராகி அம்மாவுக்கு பௌர்ணமி, அஷ்டமி, பஞ்சமி, அமாவாசையில அதீத சக்தி இருக்கும். இந்த அற்புதங்கள் நிறைந்த நன்னாளில் வாராகி அம்மாவை நாம் வழிபடும் போது அனைத்து விதமான செல்வங்களையும் வரங்களையும் பெற முடியும். வாராகி அம்மா பக்தர்களுக்கு வேண்டுனவற்றை அளிப்பதில் வள்ளலாகவே திகழ்பவள். இவளது பக்தர்கள் பணத்திற்கு எப்பவுமே அடிமையாக மாட்டாங்க. பொன்னும் பொருளை காட்டிலும் இவர்களை ஏமாற்றவே முடியாது. ஆனால் அன்புக்கு மட்டுமே உடனே பணியக்கூடியவர்கள் வாராகி பக்தர்கள். வாராகி பக்தர்கள் எப்போதும் மகிழ்ச்சியுடனே விளங்குவார். துன்பம் என்றது அவங்க இருக்கும் திசையை கூட எட்டி பார்க்காது. வாராகி பக்தர்களுடன் அன்புடன் பழகுபவர்கள் கூட மன தெளிவும் வீட்டில் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடியவள் தான் வாராகி. மிருக பலமும் தேவ குணமும் உடைய தேவியை நம் வாழ்வில் வழிபடும் போது நம் வாழ்வில் ஏற்படுகின்ற சிக்கல்கள், தடைகள், தீராத பகைகள் அனைத்துமே தீரும். அது மட்டும் இல்லாம எதிரிகளை அழித்து வெற்றியை மட்டும் தருபவள் வாராகி. வந்து பெண்களுக்கு கற்பை காப்பவளாகவே விளங்குகிறாள். கழுகுகிடம் இருந்து தன் குஞ்சுகளை காக்க பெட்டை கோழி எப்படி ஆக்ரோஷமா பாய்ந்து பருந்தை துரத்தி அடிக்கிறதோ அப்படிதான் இந்த தாயும் தன் அன்பு குழந்தையான தன் பக்தர்களை காக்க எதிரிகள் என்னும் வல்லுரைகளை தாக்கி அழித்து காப்பாற்றக்கூடியவள் தான் வாராகி. நியாயமற்றவர்களை பாரபட்சமின்றி தண்டிப்பவள் வாராகி. அவளது வேகமும் கம்பீரமும் அவள் குதிரை மீது வரும்போதே நம்மளுக்கு தெரியும். அவள் தண்டனையின் உக்கிரம் அவ கையில் இருக்கும் உலக்கை கொண்டு வரும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். தன்னிடம் அடைக்கலம் பெற்றவர்களை அவள் எப்போதும் காப்பாற்றாமல் விட்டதே இல்லை.
நம்மளுக்கு நன்மையே அளிப்பா. தூய மனம், குற்றமற்ற நடத்தை, நிஜமான பக்தி இவற்றை கொண்டவர்களையே தமது பக்தர்களாக ஏற்பாள். நீங்கள் அவர்களுக்கு எப்போதும் பிரியமானவராகவே இருங்கள். அவள் அருள் தானாகவே உங்களை வந்தடையும். உங்கள் இடையூறுகள் நீங்கும், எதிரிகளை வீழ்ப்பாள். உங்கள் வாழ்க்கை முழுவதும் அவள் அருள் நிறைந்திருக்கும். தன் குழந்தைகளுக்கு நியாயம் தவறிய வகையில் இடையூறு செய்பவர்களை தண்டிப்பவள் varahi. துஷ்டர்களை அடக்கி வைப்பவள் varahi. கர்வம் பிடித்தவர்களை பலமின்றி போக செய்பவள் தான் varahi. இவ்வளவு அற்புதங்கள் செய்கின்ற வாராகிக்கு நம்ம எளிமையான வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றது நம்ம பார்ப்போம். வாராகி அம்மாவுடைய அருள் எப்படி இருக்கணும்னு இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த மாசி மகத்தின் சிறப்புகள் என்ன அப்படின்றது நம்ம சிறிதா தெரிஞ்சுக்கலாம். இப்படி இந்த மாசி மகத்தின் சிறப்பு அப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரிய தேவன் வந்து கும்ப ராசியிலும் சந்திர பகவான் வந்து சிம்ம ராசியுமான மக நட்சத்திரத்திலும் சஞ்சரிக்கிற இந்த நாள் தான் masi magam அப்படின்று அழைக்கிறோம். ஒரு சிறிய கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரம்மகத்தி தோஷத்தினால பாதிக்கப்பட்டிருந்த வர்ண பகவான் வந்து கடலுக்கு அடியில ரொம்ப சிக்கி கொண்டு வறுமைப்பட்டிருந்தாரு. இந்த நிலையில வந்து சிவபெருமான் வந்து அவர் அந்த விமோச்சனம் பண்ணி காப்பாத்தி கொண்டிருந்த இந்த நாள் தான் மாசி மக திருநாள். அது மட்டும் இல்லாம தன் பாவங்களை தொலைக்க பக்தர்கள் அனைவரும் கங்கையில குளிச்சு அவங்க பாவங்களை தொலைச்சிடுறாங்கோ. இப்போ வந்து கங்கை நீரு, யமுனா நதி போன்ற இருக்கின்ற அந்த பாவங்கள் எல்லாம் நாங்க எங்க போய் தொலைக்கிறது அப்படின்னு சொல்லி அனைத்தும் ஒன்று கூடி பேசிக்குதான். அப்படி பேசி இருக்கும் போது சிவபெருமான் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, பன்னெண்டு மாதங்களுக்கு பிறகு வருகின்ற ஒரு நாள், அதான் மாசி மாதத்தில் வருகின்ற மக நட்சத்திர நாள் அன்று நீங்கள் அனைவரும் உங்கள் பாவ சுமைகளை தீர்க்க கும்பகோணத்தில் இருக்கின்ற கும்பேஸ்வரர் கோயில் குளத்தில நீராடினால் உங்கள் பாவங்கள் அனைத்தும் விலகிடும் அப்படின்றது ஒரு அருளாசியை வழங்குறாரு. அதனால இந்த மாசி மக திருநாள் அன்று அனைத்து நதிகளும் கும்பகோணத்தில் இருக்கின்ற கும்பேஸ்வரர் கோயில்ல ஒண்ணு கூடி தன் பாவங்களை தொலைத்திடும். இப்ப இந்த அற்புதமான நன்னாளில் நம் வாழ்வில் இருக்கும் பாவங்களை தொலைக்க புனித நீராடலை மேற்கொள்ளணும். இப்ப புனித நீராடல் மேற்கொள்ள பல நதிகளை சென்று நம்ம நீராடிட்டு வந்தா அந்த பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போகும். இப்ப நம்ம கோயில் குளத்துக்கு போக முடியாதவங்க என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசி மகத்தின் சிறப்புகளை நம்ம கேட்டாலும் சரி, அதை காதால உணர்ந்தாலும் சரி, நம்மளுக்கு அந்த புண்ணியம் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம நம் இல்லத்திலேயே கூட எளிமையான முறையில அந்த வழிபாடு செய்யலாம். அது எப்படி அப்படின்றது நம்ம பார்க்கலாம். இப்போ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வாராகி அம்மா வழிபாடும் இந்த பௌர்ணமியும் எப்ப தொடங்குது, இந்த மாசி மக நட்சத்திரம் எப்ப இருக்குது அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த பௌர்ணமி எப்ப தொடங்குதுன்னு பாத்தீங்கன்னா, இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிடங்கள் பௌர்ணமி தொடங்கி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்கள் பௌர்ணமி இருக்கிறது.
மக நட்சத்திரம் எப்ப தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு எட்டு மணி நாற்பது நிமிடங்கள் மக நட்சத்திரம் தொடங்கி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பதினோரு மணி ஐந்து நிமிடங்கள் மக நட்சத்திரம் முடிகிறது. அதனால சனிக்கிழமை இந்த புனித நீராடல் நம்ம செய்யறது ரொம்ப சிறப்பானது. புனித நீராடல் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம வெள்ளிக்கிழமை இரவே வாராகி அம்மா வழிபாடு செய்யணும். ஏன்னா பௌர்ணமி வந்து இருபத்தி மூணாம் தேதியே பிறந்ததுனால அம்மாவுக்கு வந்து இரவு பூஜை ரொம்ப சிறப்பானது. இரவு ஒன்பதுல இருந்து பத்து மணி வரையும் நீங்க வாராகி அம்மா வழிபாடு செய்யலாம். வாராகி அம்மா வழிபாடு எப்படி செய்யறது, அந்த புனித நீராடல் எப்படி மேற்கொள்றது அப்படின்றது நம்ம சென்று பார்ப்போம் வாங்க. இந்த வழிபாடு தான் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, வாராகி அம்மா போட்டோ இருந்துச்சுன்னா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, மஞ்சள் மாலைகளை செலுத்துங்க. அப்படி போட்டோ இல்லைன்னா சிறிய அகல் கூட ஏத்தி நடு பக்கத்துல மஞ்சள் ஒண்ணு வச்சிடுங்க. அம்மாக்கு மஞ்சள்னா ரொம்ப விருப்பம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசி மாத பௌர்ணமியும் மக நட்சத்திரம் இணைந்து வருகின்ற இந்த அற்புதமான நாளில் நம் வீட்டில் புனித நீராடல் செய்தால் நம்ம அனைத்தும் நம்மளுக்கு நிறைவேறும். ஆண் குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த புனித நீராடல் மேற்கொண்டால் கட்டாயம் அந்த குழந்தை பிறக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வழிபாடு செய்து நம்ம விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலைகளை சாட்டினா நம்மளுக்கு விஷ்ணு லோகத்துல நம்மளுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும். இப்ப இந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வாராகி அம்மாவுக்கு இரவு பூஜை தான். அதனால நம்ம வாராகி அம்மாவுக்கு பஞ்ச விளக்குகள் ஏற்றி வழிபட்டு தீபதூப ஆராதனை காட்டிக்கங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு சொம்புல கொஞ்சம் தண்ணி எடுத்துக்குங்க. பித்தளை சொம்பு இருந்து ரொம்ப நல்லது. பித்தளை சொம்புல தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு மருதாணி, ஒரு கைப்பிடி அளவு துளசி, பச்சை கற்பூரம், மஞ்சள் தூள், உப்பு. இந்த பொருள் தான். இப்ப இந்த பொருள் வைத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பொருள் மொத்தம் இந்த சொம்புல போட்டுடணும். இந்த இந்த பொருளுக்கு எல்லாமே அம்மாவுடைய சக்தி இருக்கு. மருதாணின்றது நம் வீட்டில் ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் நிறைய இந்த பொருள் வைத்து நம் நம் வீட்டில் நீராடினால் நம்மளுக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். துளசின்றது ஒரு தூய்மையானது. விஷ்ணுவும் துளசி எங்க இருக்கிறதோ அங்கதான் விஷ்ணு பகவான் குடியிருப்பார். அதனால துளசி நம்ம வச்சிருக்கேன். வேப்பிலைன்றது வந்து நம் வீட்டில் இருக்கும் நோய் கிருமிகளும் தொற்றுகளும் விரட்டி அடிப்பதற்கு வேப்பிலை. அதுக்கப்புறம் உப்புன்றது நம் வீட்டில் இருக்க கண் திருஷ்டிகளையும் கெட்டதையும் விளக்கக்கூடியது. பச்சை கற்பூரம் வந்து நம் வீட்டில் பணத்தை ஈர்க்கக்கூடியது, அதனால பச்சை கற்பூரம். மஞ்சத்தூள்ன்றது வாராகி அம்மாவுடைய அருள் நிறைந்திருக்கும் ஒரு பொருள் மஞ்சள். அதனால அந்த மஞ்சத்தூளை நம்ம இதுல போடுறோம். இப்ப மொத்த பொருளும் இதுல சேர்த்து போட்டு வாராகி அம்மாவுடைய பாதத்துல நைட்டு இரவு முழுவதும் வாராகி அம்மா கிட்டே இருக்கட்டும். நைட்டு முழுவதும் இருந்த பிறகு மறுநாள் காலையில, அதாவது சனிக்கிழமை காலையில இந்த நீரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க குளிக்க போகும்போது இந்த நீரை அந்த குளிக்கிற தண்ணியில கொஞ்சோண்டு ஊத்திடுங்க. அதுக்கப்புறம் வீடு துடைக்கும் போது வீடு முழுவதும் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை நீங்க ஆஹ் மிச்சம் இருந்தது நீங்க செடிகள்ல ஊத்திடலாம். வீடு முழுவதும் தெளிச்சு விட்டீங்கன்னா வீட்டுல இருக்கிற மொத்த கெட்ட சக்திகளும் விலகிடும். அது இல்லாம வீட்டுல ஐஸ்வர்யங்களும் சௌபாகியங்களும் குடியேறும். எப்போதும் செல்வத்துடனும் வீடு நிறைஞ்சிருக்கும். மகிழ்ச்சியுடனும் சந்தோஷமும் எப்போ அம்மா உங்களுக்கு அருள்வாங்க. அதனால இந்த வழிபாடு செஞ்சுக்கோங்க. இப்ப எப்படி செய்யணும்ன்றது பாருங்க. இப்போ இந்த சொம்பு ஃபுல்லா தண்ணி எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இப்போ இந்த துளசிய இதுல போட்டுடலாம் முதல்ல. அடுத்து மருதாணி போட்டுடலாம். அதுக்கப்புறம் வேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி போட்டுடுங்க. அப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கல்லுப்பு. இது மாதிரி இது எல்லாத்தையும் போட்டு வாராகி அம்மாவோட வச்சிடுங்க. இப்படி வச்சுட்டு நைட்டு முழுவதும் அம்மா காலடியிலே இருக்கட்டும். மறுநாள் காலையில எழுந்து இதை நீங்க குளிக்கிற நீரிலையும் வீடு முழுவதும் தெளிச்சு நீங்க யூஸ் பண்றது மூலமாக உங்க வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகளும் விலகிடும், உங்க பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போகும். புனித நீராடல் செய்த பலனை தரக்கூடியது. மாசி மக நாளன்று புனித நீராடல் செய்தா ஆண் குழந்தை பிறக்கும்ன்றது ஒரு புராணங்கள் கூறப்படுகிறது. இப்போ வந்து புனித நீராடல் செய்ய முடியாதவங்க வந்து என்னால் நதி நீர போய் சென்று நீராட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த நீரை கொண்டு நீங்க வழிபட்டா கூட நீங்க நினைத்த காரியம் நிறைவேறும். இப்ப புதிய தொழில் ஆரம்பிக்கணும், புதிய பிசினஸ் எதுனா தொடங்கணும், புது வேலைக்கு அப்ளை பண்றதா இருந்தாலும் சரி, இந்த மாசி மக நாளன்று நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு அது ஒரு பலனை தரக்கூடியது. நீங்க நினைச்ச காரியம் அனைத்தும் நிறைவேறும். ஏன்னா இந்த நேரத்துல தான் முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உச்சரித்த நாளும் இந்த மாசி மக நாளன்றுதான். திருமால் வந்து வராக அவதாரம் எடுத்து வழிபட்டதும் இந்த மாசி மக நாளன்றுதான். சிவபெருமான் தன்னுடைய அடியும் முடியும் காட்டி தரிசனத்தை கொடுத்த நாளும் இந்த மாசி மக நாள் தான். அவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த மாசி மக நாளன்று நாம் கேட்டதை எல்லாம் கிடைக்கும், நினைத்தது எல்லாம் நடக்கும், கேட்க மறந்ததும் நடக்கும். வாராகி அம்மாவுடைய அருளால் அனைத்து தெய்வங்களையும் வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த மாசி மக திருநாள் அன்று. அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஒரு நாளை நீங்க தவற விடாதீங்க. ஐம்பது வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்ற இந்த நாள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால எந்த நாள் தவற விட்டாலும் இந்த நாள் தவற விடாம இந்த வழிபாடு செய்துங்க, புனித நீராடல் செய்யுங்க. அனைத்து பாவங்களும் நீக்கி வளமுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ இறைவனை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்களை ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.